நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம சீனு வந்து மறுபடியும் சரக்கு அடிச்சுட்டு வீட்டில் உள்ளவங்ககிட்ட வந்து வசமாக மாட்டிக்கிறாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். உண்மை வந்து தெரிஞ்சு போச்சு. அதெல்லாம் பார்க்குறோமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து நைட் ஆயிடுது. சீனு வந்து வீட்டில் ஆளை காணோம். மாயா வந்து தேட ஆரம்பிச்சிடுறாங்க. சீனு வந்து மறுபடியும் ஒயின் ஷாப்புக்கு போய் சரக்கு அடிச்சிட்டா என்ன பண்ணுறது, போய் அவனை வந்து வீட்டுக்கு கூட்டு வரணும். ஆல்ரெடி வந்து பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. பெரியப்பா வந்து போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் வந்து தேடிட்டு போயிட்டாரு. எப்படியோ வந்து அன்னைக்கு சமாளிச்சாச்சு. மறுபடியும் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தானா நம்மளால் சமாளிக்க முடியாது, மாட்டிக்கிட்டா அவ்வளோதான், பெரியப்பா என்ன பண்ணுவாருன்னு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு எல்லா ஒயின் ஷாப்லேயும் தேடி பார்க்காங்க. பார்த்தா வழக்கம் போல் வந்து அந்த இடத்துல ஒரு இடத்துல உட்காந்து சரக்கு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. பாரில் உட்காந்துக்கிட்டு உள்ளே வந்து போயிடுறாங்க நம்ம மாயா. ஏ சீனு, இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, ஒழுங்கா வா வீட்டுக்கு, இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் மாயா, உனக்கு என்ன, உனக்கு தேவை உன்னோட காசு தானே, உன்னோட காசு கொஞ்ச நேரத்தில் வந்துடும், வாங்கிட்டு நீ பாட்டில் போய்க்கிட்டே இரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சீனு வந்து சொல்கிறாங்க. என்னது, நான் கொடுத்த காசு கொஞ்ச நேரத்தில் வந்துடுமா, உனக்கு யார் நான் கொடுத்த காசை கொடுக்க போகிறா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய், என்னோட பார்ட்னர் கொடுக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உனக்கு யார் பார்ட்னர் அப்படிங்கிற மாதிரி கேட்ட உடனேயும், எனக்கு யார் பார்ட்னரா, இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து ஒன்றா தான் குடிச்சிக்கிட்டு இருந்தோம், இந்த வீட்டில் போய் காசு எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு தான் போயிருக்காரு, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி உன் காசு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சீனு வந்து சொல்கிறாங்க. ஏய் சீனு, குடிகாரன் பேச்சு விடிஞ்சா போச்சுன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் உனக்கெல்லாம் காசெல்லாம் யாரும் தரமாட்டாங்க, தயவுசெய்து நீ சொல்கிறத கேளு, வா போவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் மாயா, கொஞ்சம் வெயிட் பண்ணு, இப்போ வந்துருவார் என்னோட பார்ட்னரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏய், உன்னோட பார்ட்னருக்கு வந்து கால் பண்ணி கேளு அவர் எங்கே இருக்காருன்னு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஓ அப்படி சொல்கிறியா, இரு இப்போ கால் பண்ணி கேட்குறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு பார்த்துக்கிட்டோம்னா அவங்களுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. அவர் பார்த்தா ஃபோனே எடுக்கலை. என்ன பார்ட்னர் வந்து ஃபோனே எடுக்க மாட்டேக்காரு, எங்கே போனாரு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சீனு வந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. ஏய் சீனு, இங்கே பாரு, உங்கள் பார்ட்னரெல்லாம் வரமாட்டார், எல்லாமே வந்து குடிக்கிறதுக்கு தான், குடிச்சிட்டு உன்னை கலட்டி விட்டுட்டு போயிருப்பாங்க, உன்னை நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க சீனு, தயவுசெய்து வந்து புரிஞ்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி அதை நான் பார்த்துக்கிறேன், நீ எதுக்கு இப்போ இங்கே வந்த, நீ முதல்ல வீட்டுக்கு போ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் வீட்டுக்கு போகிறதா, நான்லாம் வீட்டுக்கு போக மாட்டேன், இங்கே பாரு, நீ குடிக்கிறது மட்டும் பெரியப்பாவுக்கு தெரிஞ்சால் அவ்வளோதான், பெரிய பிரச்சனை ஆயிரும், தயவுசெய்து வா, உன்னை சேஃபாக வந்து வீட்டுக்கு கூட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு வர தெரியும், நீ உன் வேலையை பார்த்துக்கிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு சீனு சொன்னோடனே, ஓ அப்படியா, நானும் போக மாட்டேன், இந்தா எனக்கு ஊற்று சரக்கு ஊற்று அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸ் எடுத்து வச்சுட்டு பக்கத்தில் வந்து மாயா வந்து உட்காடுறாங்க. ஏய் உனக்கா, நீ எல்லாம் குடிக்கக்கூடாது, கிளம்பு கிளம்பு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ நான் குடிக்கக்கூடாது, ஆனால் நீ மட்டும் குடிச்சிட்டு இப்படி பண்ணலாமா, நீ குடிச்சேனா நான் குடிக்க தான் போகிறேன், இங்கே தான் உட்கார போகிறேன், நான் இங்கே உட்காந்து குடிக்க தான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் மாயா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, தேவையில்லாமல் வந்து கோவத்தை கிளப்பிக்கிட்டு இருக்காத, ஒழுங்காக கிளம்பி வீட்டுக்கு போ அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்னாலாம் போக முடியாது, நீ என் கூட வந்தால் தான் போவேன், இல்லைன்னா நான் இங்கே உட்காந்து சரக்கு அடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து சொல்கிறாங்க. ஐயோ உன்னோட பெரிய டென்ஷனாக போச்சு வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து தட்டு தடுமாறி வெளியில் வந்து கூட்டு வராங்க. வெளியில் வந்தோடனேயுமே வந்து ஒரு ஆட்டோ வந்து மாயா பிடிக்காங்க. ஆட்டோவில் வந்து வீட்டுக்கு கூட்டு வந்துடுறாங்க. வீட்டுக்கு கூட்டு வந்துட்டு ஆட்டோ வந்து கேட்டுக்கிட்டே நிப்பாட்டிடுறாங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு உள்ளே வராங்க. உள்ளே வந்துட்டு பார்க்காங்க, வீட்டில் யாரும் இருக்காங்களா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்க்காங்க. யாருமே இல்லை. சரி யாருக்குமே தெரியாமல் சீனுவை தூக்கிட்டு போய் நம்ம வந்து பெட்டில் படுக்க வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நைஸாக வந்து சீனுவை கைத்தாங்களாக கூப்பிட்டு வராங்க. பார்த்தா எதிர்பத்தில் வந்து நம்ம ஜானகி வந்து வந்துடுறாங்க. என்ன மாயா இப்படி தூக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்க, மறுபடியும் குடிச்சிட்டானா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம மாயா சொன்ன உடனே இவன் அப்போனா வந்து டெய்லி குடிக்கிறானா, அந்த புவனேஸ்வரி சொல்கிறது உண்மைதான் போல், எதுக்கு இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு தெரியலையே, ஏன் இப்படியெல்லாம் பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ மாயா வந்து சொல்கிறாங்க, பெரியம்மா இப்போதைக்கு நமக்கு பேசுகிறதுக்கே நேரம் கிடையாது, எப்படியாவது சீனுவை கொண்டு போய் பெட்ரூமில் வந்து படுக்க வச்சுருவோம், அதுக்கடுத்து நம்ம பேசிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் வந்து படுக்க வைக்காங்க. படுக்க வச்சுட்டு மாயா வந்து சொல்கிறாங்க, அவன் வந்து கொஞ்சம் மனசு கஷ்டத்தில் இருக்கான், அதனால தான் குடிக்கான், பெரியம்மா தயவுசெய்து வந்து பெரியப்பா கிட்ட மட்டும் சொல்லிடாதீங்க, அவருக்கு தெரியாமல் பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் போய் எப்படி மாயா சொல்லுவேன், ஆனால் எதுக்கு இவன் இப்படி ஆனான்னு தான் தெரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க பெரியம்மா, சீனுவை நான் திருத்திடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மாயா வந்து சொல்கிறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.